வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 13 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: இருவேறு காற்று சுழற்சிகள். ஒன்று ஒடிசா கடலோர வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சி, மற்றொன்று ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா இடைப்பட்ட வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சி. தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா சந்திக்கும் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி தற்பொழுது அரபிக்கடலோர மாநிலங்களில், குறிப்பாக கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா பகுதிகளில் காற்றை அதிகம் குவிக்கிறது. வெப்பச்சலன இடிமழை பொழிவாக தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளில் கொடுக்கிறது. அதாவது தென்மேற்கு பருவமழையாக மகாராஷ்டிரா கடலோரம், கோவா, கர்நாடகா கடலோரத்தில் அதிகம் கொடுக்கிறது. வெப்பச்சலன இடிமழையாக, அதாவது வடமேற்கு வெப்ப நீராவி காற்று, மேற்கு காற்று, தெற்கு காற்று சந்திப்பின் காரணமாக தமிழ்நாட்டிலே காற்று குவிதல் என்பது வட கடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளில் இருந்து நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், அதாவது அரக்கோணத்திற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சிறுமல்லி என்ற இடத்துல 15 சென்டிமீட்டர் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே நெற்குன்றம் 17 சென்டிமீட்டருங்க, 170 மில்லிமீட்டர் நெற்குன்றம். மணலி நியூ டவுன் 136 மில்லிமீட்டர், கிட்டத்தட்ட 14 சென்டிமீட்டர். அதே போல மணலியில் ஒரு பகுதி ஜோன் 2ல் 120 மில்லிமீட்டர், கொரட்டூர் 110 மில்லிமீட்டர், 11 சென்டிமீட்டர் மழை பாருங்க. மேலும் மணலியில் ஜோன் 2 108 மில்லிமீட்டர். மேலும் மணலி சுற்றுவட்டார பகுதியெல்லாம் 10 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கு. மணலி, நெற்குன்றம் இதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம். வளசரப்பாக்கம் 89 மில்லிமீட்டர். மேலும் அயம்பாக்கம் 80 மில்லிமீட்டர், பெரம்பூர் 78 மில்லிமீட்டர், அம்பத்தூர் 76 மில்லிமீட்டர், மேலும் புழல் 70 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா மாதவரம் 55 மில்லிமீட்டர், மதுரவயல் 55 மில்லிமீட்டர், கொளத்தூர் 53 மில்லிமீட்டர், இப்படி அண்ணாநகர் மேற்கு 52 millimetre, Kathivakkam 50 millimetre, Kasimedu 50 millimetre, Ennore 48 millimetre, Aminjikarai 45 millimetre, Perambur corporation park 34 millimetre, CD hospital Tondiarpet 31 millimetre, Wimco Nagar 21 millimetre, Parrys 20 millimetre, Thiruvottiyur 18 millimetre, Chennai corporation building 1 centimetre 10 millimetre மழை. ஆக அதிகபட்சமாக 170 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது நெற்குன்றத்தில். இன்றைக்கு வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். உங்கள் ஊருக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். நல்ல கூர்ந்தறிந்து குழப்பிக் கொள்ளாமல் திட்டமிட்ட பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி, காற்று குவிதல் என்பது தென்மேற்கு பருவக்காற்றை கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவில் குவிக்கிறது. இருந்தாலும் ஒடிசா கடலோரம் ஒரு காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது, அதுவும் பிக்கப் ஆயிட்டு இருக்கு. அப்போ காற்று இரண்டாக பிரியும். வங்கக்கடல் நோக்கியும் காற்று பிரியும், அரபிக்கடல் நோக்கியும் காற்று பிரியும். அதாவது முதலில் இருக்கும், அதாவது உள்ளே நகர்ந்திருக்கக்கூடிய காற்று சுழற்சி மகாராஷ்டிராக்குள் போகும். இதனால மகாராஷ்டிரா கரையை நோக்கிய காற்று கொஞ்சம் குவியும். வங்கக்கடலில் ஒடிசா கடலோரத்தை நோக்கி காற்று கேரளாவிலிருந்து பயணிக்கும். ஆகவே ஒட்டுமொத்த அரபிக் கடலோரம் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. சரி, தமிழ்நாட்டுக்கு எப்படி இருக்கும் மழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வடமேற்கு வெப்ப நீராவியும், வடமேற்குனாக்க மகாராஷ்டிராவிற்கு தெற்கே இருக்கக்கூடிய காற்று, அதாவது கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் இந்த பகுதி காற்றும் மேற்கு தெற்கு காற்றும் தமிழ்நாட்டிலே கொஞ்சம் ஆங்காங்கே ஆங்காங்கே சந்திப்பை ஏற்படுத்தி நேற்றை விட இன்றைக்கு பரப்பில் அதிகரித்திருக்கும் மழை. நேற்றைக்கு ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் நெற்குன்றம் மற்றும் வட சென்னையோட திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கிற நிலையில இன்றைக்கு நேற்றை விட பரப்பில் கொஞ்சம் கூடியிருக்கும். நேற்று டெல்டாவோட தெற்கு பகுதியில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு காணப்பட்டது, தோப்புத்துறை, தகட்டூர் உள்ளிட்ட பகுதிகள் வரைக்கும். இன்றைக்கு லேசான மழை, மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக இன்றைக்கும் நாளைக்கும் காற்று பகுதியை தவிர்த்து பிற பகுதிகளுக்கு நல்ல மழை தெரிகிறது. நல்ல மழைன்னா பெரிய கொட்டி தீர்க்கும் மழை அல்ல, மிதமான மழை தெரிகிறது. அனைத்து வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகள், கர்நாடக எல்லையோர மாவட்ட பகுதிகள், கேரள எல்லையோர பகுதிகள், டெல்டா உள்ளிட்ட டெல்டாவை ஒட்டியுள்ள தென் மாவட்ட பகுதிகள், அதாவது புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, டெல்டா மாவட்டங்கள், திருச்சி, அப்புறம் அரியலூர், பெரம்பலூர், அப்படியே கடலூர், எல்லாமே டெல்டா மாவட்டங்கள் என்றாலே எல்லாம் அடங்கிடும். மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அடங்கிடும். இந்த பகுதிகளுக்கு இன்றைக்கு மழை இருக்கு. அதே நேரத்தில் தென்மேற்கு பருவமழை நேற்றை விட இன்றைக்கு மாலை கொஞ்சம் பிக்கப் ஆகும், நாளை மேலும் பிக்கப் ஆகும். ஆக இதுவரைக்கும் தென்மேற்கு பருவமழை இல்லையே என்ற கவலை வேண்டாம். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் இன்றைய விட நாளை மழைப்பொழிவு கூடும். தமிழ்நாட்டில் இன்றைக்கும் நாளைக்கும் உள் பகுதிகளில் பெய்யக்கூடிய இடிமழை வெப்பத்தின் காரணமாக, காற்று குவிதல் காரணமாக தமிழ்நாட்டிலே இன்றைய விட நாளை கூடுதல் பரப்பிலே மழை இருக்கும். நாளை டெல்டாவிற்கு வடக்கே கொஞ்சம் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதாவது டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதி அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறையிலிருந்து வடக்கே இன்னும் கூடும் மழை. கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி எல்லாமே நாளைக்கு நல்ல மழை இருக்கும். அதே நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நேற்றை விட இன்றைக்கு மழைப்பொழிவு கூடும். இன்றைய விட நாளை மழைப்பொழிவு கூடும். நாளை காற்று பகுதிக்கு சாரல் மழை எட்ட இருக்கிறது. நாளை காற்று பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவு எட்ட இருக்கிறது. நாளையிலிருந்து தென்மேற்கு பருவமழை முழு வலிமை பெறும். இதன் காரணமாக தமிழ்நாட்டிலே இன்றைக்கும் நாளைக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுத்து பிறகு பரவலான இடிமழை பொழிவு என்பது, அதாவது சாரல் மழை தூறல் மழையாக மாறிவிடும். கடலோர மாவட்டங்களுக்கு இடிமழையாக கொடுக்கும் இன்றைக்கும் நாளைக்கும். அது நாளைய மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல், அங்கொன்றும் இங்கொன்றுமாக நனைக்கும், ஆங்காங்கே நனைக்கும் மழையாகத்தான் இருக்கும். ஆனால் மேற்கே போக போக தென்மேற்கு பருவமழை வலுப்பெற்று கேரளாவிலே பலத்த பலத்த மழை தமிழ்நாட்டின் நீலகிரி, வால்பாறை, தேனி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளிலும், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலும், முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, வால்பாறை சோலையாறு பகுதி, நீலகிரி மாவட்ட பவானிசாகர் நீர்பிடிப்பு பகுதிகள், அவலாஞ்சி மற்றும் மேட்டூருக்கு நீர் தரக்கூடிய கர்நாடக அணைக்கு நீர் தரக்கூடிய காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளாம் வயநாடு, குடகு போன்ற பகுதிகள், ஏரங்கி, ஹேமாவதி நீர்பிடிப்பு பகுதிகள் நல்ல மழை பொழிவு இன்று, அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டுக்கு கொடுத்து நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து வங்க கடலோர மழையின் தீவிரம் குறைந்து உள்ளே மேற்கே போக போக சாரல் மழை என்பது கூடி கேரள எல்லையோரத்தில் கணவாய் பகுதிகளில் மிதமானது முதல் சற்று கனமழையாகவும் சாரல் மழை தாராபுரம் வரைக்கும், மைசூரிலிருந்து வரக்கூடிய சாரல் மழை கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும், நீலகிரி தாண்டும் சாரல் மழை ஈரோடு வரைக்கும், அதே போல கோயம்புத்தூர் மாநகரம், அதையும் தாண்டி திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் தெற்கு பகுதி, மேலும் பாலக்காட்டு கணவாய் அப்பாஜி கவுண்டர் மதியில் இன்றிலிருந்து மெல்ல அதிகரிக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து மிக கனமழை பொழிவாக மாறலாம். கனமழை பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது. 10 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யலாம் அப்பாஜி கவுண்டர் பகுதி. அந்த மழைப்பொழிவு பொள்ளாச்சி, பொள்ளாச்சி வடக்கு, வடகிழக்கு மற்றும் காற்று பகுதியாம் நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம், செஞ்சேரிமலை, காமநாயக்கம்பாளையம், பெரியப்பட்டி, பெதப்பம்பட்டி, கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி மற்றும் முக்கோணம் மற்றும் சமத்தூர், இங்கெல்லாம் அப்படியே உடுமலைப்பேட்டை வரைக்கும், அதே போல உப்பார் அணைக்கட்டு பகுதி வரைக்கும், ஏன் அரவக்குறிச்சி மற்றும் தாராபுரம் வரைக்கும் சாரல் மழை எட்டும். பழனிக்கும் கூட சாரல் மழை எட்ட வாய்ப்பு இருக்கிறது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து. அதே போல கொடைக்கானல் மலைப்பகுதி சாரல், அப்படியே தேனி சாரல் மதுரை மாவட்டம் மாநகர் வரைக்கும் வரலாம். ஆனால் உசிலம்பட்டி வரைக்கும் நல்ல மழை கிடைக்கும். அதே போல விருதுநகர் மாவட்டம், அதாவது கேரளாவில் பெய்யும் மழை விருதுநகர் மாவட்ட சதுரகிரி மலைப்பகுதிகளில் கொடுத்து அது அப்படியே சிவகாசி வரைக்கும் சாரலை கொடுக்கும். அதே போல செங்கோட்டையில் வரக்கூடிய மழை குற்றாலத்திற்கு கனமழை பொழிவை வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் வகையில, குற்றால அருவியில் குளிக்க தடை விதிக்கும் வகையில வரக்கூடிய ஞாயிறு, திங்கள், செவ்வாய் கனமழை பொழிவை ஏற்படுத்தும். அந்த சாரல் திருநெல்வேலி மாநகரம், மானூர் மற்றும் அதனை திருநெல்வேலி, அதாவது கன்னியாகுமரி மதுரை சாலை வரைக்கும் எட்டும் சாரல் மழை. அதே போல கன்னியாகுமரி சாரல் ராதாபுரம் வரைக்கும் எட்டும். ஆகவே இன்றைக்கும் நாளைக்கும் தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டிலே பொழியும். ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து வங்கக்கடலோர மாவட்டங்கள் மழை தீவிரம் குறைந்து இதமான வெப்பநிலையும் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் கொடுக்க, மேற்கே போக போக தூறல் மழை நனைக்கும் மழையாக மாறி, இன்னும் மேற்கே போக லேசான மழையாக மாறி, இன்னும் மேற்கே போக மிதமான மழையாக மாறி கணவாய் பகுதிகள், காற்று பகுதிகள், மலைப்பகுதிகள் கன மிக மழை பொழிவாக கொடுக்கும். வரக்கூடிய 17ஆம் தேதி வரை இந்த சுற்றின் மழை இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு சுற்று ரெண்டு நிகழ்வுமே வட இந்திய நிலப்பகுதிகளுக்குள் போய்விடும். அதனால தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே தீவிரம் குறைந்து கர்நாடகா, மகாராஷ்டிரா வழியாக காற்று பயணிக்கும். அடுத்த நிகழ்வு உருவாகும் பொழுது 22ஆம் தேதியிலிருந்து மீண்டும் தென்மேற்கு பருவமழை வலுப்பெறும். ஆகவே தொடர்ந்து மாத இறுதி வரை மழை இருந்தாலும் தீவிரம் என்பது 17ஆம் தேதி வரை தான். மாத இறுதியில் மீண்டும் அடுத்த நிகழ்வால் தீவிரமடையும். ஜூலை மாதமும் வலுவான மழையெல்லாம் இருக்கிறது. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்கவும். இன்றைக்கு நாளைக்கும் இந்த கிழக்கு மாவட்டங்களில் டெல்டா உள்ளிட்ட பகுதிகளில் மழை இல்லாவிட்டால் பிறகு கொஞ்சம் இடைவெளி கொடுக்கும். ஆனால் பெரிய அளவிலே வெயில் இருக்காது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல், தென்மேற்கு பருவமழை சாரல், இதமான வெப்பநிலை, குளிர்ந்த வெப்பநிலை இருக்கும். அதற்கு பிறகு மழை என்பது கொஞ்சம் தாமதம் அடையும். ஆகவே ஒவ்வொருவரும் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.